கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்திலே பல வசனங்களை நாம் படித்து எளிதாக கடந்து போகிறதுண்டு. ஆனால் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள் அப்போஸ்தலனாகிய பவுல் அதை சொல்லும் போதே கண்ணீரோடு கூட சொல்லுகிறேன் என்று எழுதுகிறார். சொல்லப்பட்ட வார்த்தைகள் இதுதான். அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள், அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று உங்களுக்கு அநேகம் தரம் சொன்னேன், இப்பொழுது கண்ணீரோடும் சொல்லுகிறேன். இந்த வசனத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது அவர்களுடைய நடக்கை சிலுவைக்கு பகைஞராயிருக்கிறது என்றும் அந்த கூட்டத்திலே அநேகர் இருக்கிறார்கள் என்றும் இதை ஏற்கனவே அநேகம் தரம் அவர்களுக்கு சொன்னதாகவும் இப்பொழுது சிறைச்சாலையிலிருந்து இதை எழுதும்போது கண்ணீரோடு மறுபடியும் நினைவுபடுத்துகிறதாகவும் எழுதுகிறார். யார் சிலுவைக்கு பகைஞர் என்கிறதை அவர்களுடைய நடக்கை அல்லது ஜீவியத்தின் மூலமாய் அறிந்து கொள்ள முடியும் என்கிறதையும் பத்தொன்பதாவது வசனத்திலே அவர்களை பற்றி எழுதுகிற வார்த்தைகள், அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை லட்சையே, அவர்கள் பூமிக்கடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். யார் சிலுவைக்கு பகைஞர்கள்? பூமிக்கடுத்தவைகளை சிந்தித்து சரீரத்தை தேவன் என்று நம்பி தங்களுடைய லட்சையான மகிமைகளை தேடி அழிவை முடிவாக கொண்டிருக்கிறவர்கள். ஆனால் பவுல் தன்னையும் இணைத்து கொண்டு சிலுவையை நேசிக்கிற கூட்டம் யார் என்று இருபது இருபத்தி ஒன்றிலே சொல்லும்போது, நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். சிலுவைக்கு நான் சிநேகிதனாக இருக்கிறதுனால எனக்குண்டாக இருக்கிற நம்பிக்கை அவருடைய சரீரத்துக்கு ஒப்பாக நம்முடைய அற்பமான சரீரத்தை கர்த்தர் மகிமையின் சரீரமாக மறுரூபப்படுத்துவார் என்கிறது தான். ஆகவேதான் அதே மூன்றாம் அதிகாரத்திலே சொல்லுகிறார், நான் இப்படி அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்துக்குள்ளான மரணத்துக்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கும் மாம்சத்திலே மேன்மை பாராட்டலாம் என்று எனக்கு இருக்கிற காரியங்கள் எல்லாம் நான் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையாக எண்ணுகிறேன் என்று எழுதுகிறார். நம்முடைய ஜீவியம் சிலுவைக்கு பகைஞராக இருக்கிறோமா அல்லது சிலுவையை நேசிக்கிற கூட்டத்தில் இருக்கிறோமா என்கிறதை நிதானித்து பார்ப்போம். சிலுவை என்பது வெறும் நம்மை ரட்சிக்க தேவன் பயன்படுத்தின ஒரு கருவி மாத்திரம் அல்ல. இயேசு பூமியில் இருக்கும்போது சொன்னது போல அனுதினமும் எடுத்து பின்பற்றுகிற ஒரு ஜீவியத்தின் ஒரு மாதிரி. நம்முடைய நடக்கைகளிலே அதை நாம் புரிந்து கொள்ள முடியும். உங்களுடைய நடக்கை சிலுவைக்கு பகைஞனாயிருக்கிற கூட்டத்திலே உங்களை வைத்திருக்கிறதா, அல்லது உங்களுடைய நடக்கை சிலுவைக்கு சிநேகிதர்களாக இருக்கிற அநேகருடைய கூட்டத்தில் இருக்கிறதா என்கிறதை நிதானித்து பாருங்கள். கர்த்தர் இந்த வார்த்தைகளினாலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.